வணக்கம் Rishaba அன்பர்களே, இது உங்களுடைய 2024 may மாத ராசி பலன். ரிஷபராசிக்கு ஒரு குட் நியூஸ்ன்னு சொல்லலாம். இத்தனை நாள் வரை குரு பகவானானவர் ஒன்றாம் வீட்டில், அதாவது மேஷ ராசியில் இருந்தவர், இப்போது உங்களுடைய சொந்த வீடு, அதாவது சுக்கிரனுடைய சொந்த வீடான ரிஷப ராசிக்கு குரு பகவான் மே 1ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். எப்பொழுதுமே அந்த குரு நின்ற இடம், குரு பார்க்குற இடம், இது எல்லாமே அதிர்ஷ்ட வாய்ப்பை அள்ளி தரக்கூடிய ஒரு நேரமாக தான் அமையும். அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப சிறப்பான நல்ல நேரம் ரிஷபராசிக்காரங்களுக்கு மே 1ஆம் தேதி குரு பகவானானவர் பரிசளிக்க போகிறார். அடுத்த ஒரு வருஷம் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே விசேஷங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். காரணம் பார்த்தீங்கன்னா, குரு பகவானுடைய 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 11ஆம் பார்வை ஆக இந்த 4 பார்வைகளும் சிறப்பான இடத்துல விழுறது. அதாவது குரு பகவானுடைய 5ஆம் பார்வைன்றது உங்களுடைய ராசியில இருந்து கன்னி ராசியை பார்க்கறது. ஸோ இந்த கன்னி ராசி உங்களுக்கு எப்பயுமே பூர்வ புண்ணியஸ்தானமாக அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குற அந்த காலமானது உங்களுக்கு சொர்க்கலோகம் தாங்க. சூப்பரான அதிர்ஷ்டம், எல்லா விஷயங்களும் கைக்கூடி வரும். நீங்கள் எதை செய்யணும்னு நினச்சிங்களோ தொட்டதெல்லாம் துலங்கும். வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா வீடு கட்டுவீங்க. பணம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பணம் வரும். ஹைக்கு, ப்ரொமோஷன் எல்லாமே வரும். கார் வாங்கணும்னா கார் வாங்குவீங்க. உங்களுக்கு உடம்புல இருக்கிற பிரச்சனைகள், வியாதிகள் எல்லாமே சரியாயிட்டு குணமாயிட்டு நல்ல ஒரு பொசிஷனில் உங்களை குரு பகவான் அமைச்சு வைப்பார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெற்றோர்களின் உடல்நிலையும் சீராக அமையும். இத்தனை நாள் வரை உங்களுடைய அம்மாக்கோ அப்பாக்கோ ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்திருந்ததுன்னா இந்த குரு பகவானுடைய பார்வையானது இந்த 5, 7, 9, 11 விழுற காரணத்தினால அவங்களுடைய உடம்பெல்லாம் சரியாயிட்டு நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் லக்ஸூரியஸ் பொசிஷன்லேயே அவங்கள வச்சு பார்த்துப்பீங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் பார்ப்பீங்க. குழந்தைகளோட படிப்பு, எதிர்காலத்தை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கான ஒரு பேஸ்மெண்ட்டை வந்து நீங்கள் இப்போ செட் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கும். புதிய தொழில் ஏதாவது ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக இந்த மே மாதம், இந்த வருஷம் முழுக்கவே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது ரிஷபராசிக்காரங்களுக்கு. வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு ஒரு சில வருமானங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் வெளிநாடு பயணம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சனி பகவான் 10ஆம் வீட்லேயும், ராகு 11ஆம் வீட்லேயும், கேது 5ஆம் வீட்லேயும் இருக்கிறாரு. இந்த சனி பகவான் 10ஆம் வீடு, அதாவது அவருடைய சொந்த வீட்டிலேயே இருந்து உங்களை பார்க்குற காரணம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு யோகத்தையும் கொடுப்பாரு. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் நீங்கள் பார்ப்பீங்க.
கொஞ்சம் இந்த ராகு கேது, அதாவது 11, 5 இந்த ரெண்டு இடத்துல இருக்கிறதுனால இந்த ஒரு மாதம் பர்டிகுலராக மே மாதம் கொஞ்சம் இந்த பேசும்போது கவனமாக பேசுகிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒன்று நினச்சி பேசியிருப்பீங்க, பட் புரிஞ்சுக்கிறவங்க வேறு ஒரு விஷயமா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பேச்சில் கவனம் தேவை. மற்றபடி உங்களுடைய குழந்தைங்களுக்கு சரி, உங்கள் பெற்றோர்களுக்கும் சரி, செய்கிற தொழிலையும் சரி, பண விஷயத்துலையும் சரி, உங்களுக்கு எந்த விதமான பாதகமும் இல்லை. ரொம்பவே மகிழ்ச்சிகரமான ஆனந்தமான ஒரு மாதமாக இந்த மே மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.